வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த சைட் எங்கே இருக்குன்னா நம்ம periyapalayam பஸ் டெப்போல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் தான் நம்ம லேஅவுட் கொடுத்துருக்கோம். வெஞ்சூர் ஹவுசிங்கோட குமரன் கார்டன் ஃபேஸ் த்ரீ நம்ம லேஅவுட்டோட நேமு. இது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸில் நூற்றி அறுபது பிளாட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பிளாட்டோட சைஸ் அப்படின்னா ஐநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ரோடோட வித் எல்லாமே இருபத்தி நாலு அடி ரோடில் தான் கொடுத்துருக்கோம். டிடிசிபி ரெரா அப்ரூவ்ட் ப்ராப்பர்ட்டி தான் இது. கிளியர் டாக்குமெண்ட். நம்ம லேஅவுட்டை சுற்றி எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. அருகாமையில் ஸ்கூல், காலேஜஸ் எல்லாமே நியர்பை எல்லாமே இருக்குது. நம்ம ரோட் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா பொன்னேரியிலேருந்து ரொம்ப பக்கம். Smart city, Mahindra world city, Tirupati highway போகிற ரூட்டில் தான் நம்மளோட லேஅவுட் இருக்குது. நம்ம சென்டரில் எந்த பக்கம் போனாலும் நம்ம லேஅவுட்டுக்கு வரலாம். ஆவடி டு periyapalayam பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ரீச் ஆகிடலாம். ரெட்ஹில்ஸ் டு periyapalayam டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துடலாம். ஆல்மோஸ்ட் சைட்டை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டேன். இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ருபீஸ் நைன் ஹண்ட்ரட் ஒன்லி. இதில் நம்ம இஎம்ஐ ஆப்ஷனும் கொடுத்துருக்கோம். இந்த பிளாட்டில் நிறைய வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளாட் சைஸ் நிறையவே கொடுத்துருக்கோம். ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் சிக்ஸ் ஹண்ட்ரட் சைஸ் நிறையவே கொடுத்துருக்கோம். பாருங்கள், இந்த சைட் ரொம்பவே உங்களுக்கு அழகாக இருக்குது, பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக நம்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரியிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்களே உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வாங்க, உங்கள் பிளாட்டை புக் பண்ணுங்கள். Wish you all the best. Thank you.